காலையில நீங்க வந்து முதல்ல பாஜக பாமக கூட்டணிக்கு வராங்க அடுத்தது பாஜக கூட்டணிக்கு வராங்க யார்கிட்ட சொன்னா யார்கிட்ட சொல்லலையே நீங்க ஏதோ படிக்கட்டான வச்சு சொன்னதுங்க சும்மா என்னப்ப இப்படி இப்படி கிட்டிருந்தீங்கன்னா என்ன அர்த்தம் இதெல்லாம் ஒரு புழப்பா என்ன நான் யார்கிட்ட சொன்னேன் எந்த யாரு அப்படி சொல்றாங்களா அப்படி சொல்றாங்க என்னன்னு நீங்க வந்து முதல்ல வந்து பாமக வரும் அதுக்கப்புறம் பாஜக வரும் கூட்டணிக்கு அப்படி நீ அவன் எடுத்தேன் அப்படி யார்கிட்ட சொன்ன என்ன கேவலமா இருக்கு இப்படி ஒரு அது என்ன அசிங்கமா இருக்கு

நாங்க பாட்டு ஏதாவது நான் சொன்னாங்க பாமக அப்பா அவர்கிட்ட கேளுங்க யார் சொன்னதுப்பா அதான் என்னன்னு பாருங்க இதெல்லாம் கரெக்ஷன் பண்ணி பேசுங்கப்பா ஒரு ஆள் டேமேஜ் போடுறது நல்லா இருக்கு நம்ம அவன் பாட்டு இப்போ ஒரு பத்து பேர் எம்எல்ஏக்கள் வரோம் பேசிட்டு போறோம் அவங்களாம் நீங்களே ஒரு யூடியூப்ல எடுத்து போட்டுக்கிட்டா உங்களுக்கு பரப்பு இருக்கும் அதுக்கு நாங்களே நான் எந்த நெருபரையும் பார்க்கல நான் யார்கிட்டையும் எதை பற்றியும் சொல்லலை

பேசிட்டு போறேன் அவர் எதனா சொல்லியிருந்தா அவர்கிட்ட கேளுங்க என்ன சரி சொல்றீங்க நான் அப்படி சொல்லவே இல்ல தம்பி நான் என்ன நான் அப்படிலாம் போய் பேசுறதுக்கு இது கூட்டணியை பத்தி முடிவு பண்ண வேண்டியது பொதுச் செயலாளர் எடப்பாடியார்